ஒரு சோப்பை விற்கணும் அந்த சோப்பு எவ்வளோ முப்பது ரூபா ஐம்பது ரூபாய் அந்த சோப்பை விற்கிறதுக்கு அதில் அரை நிர்வாணமாக இருக்கிற ஒரு பெண்ணை காண்பித்து தான் என்ன பண்ணுறாங்க சோப்பை விற்கிறாங்க இதை வந்து மெயின் ஸ்ட்ரீம் டிவியில் போடுறாங்க அவங்க என்ன தூண்டுறாங்க தெரியுமா இந்த பொருளை வாங்க வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மனுஷனோட இச்சையை தூண்டுறாங்க இச்சைய தூண்டி இதன் வாயிலாக ஒரு பொருளை விற்கலாம் அதுக்கு எவ்வளவு கோடி செலவு பண்றாங்க தெரியுமா அப்ப உலகம் என்ன பிரயாசப்படுதுன்னா எப்படி ஆகியும் உலக அன்பு மாம்ச அன்பு சரீர இச்சைகளை தூண்டி பெருக பண்ணணும்னு வேலை செய்கிறாங்க நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க சினிமாவுக்கு பார்க்குறது தப்பா பா சார் சினிமா இண்டஸ்ட்ரியோட உங்களுக்கு உண்மையான லாஜிக் உங்களுக்கு தெரியுமா சினிமா இண்டஸ்ட்ரி பற்றி நீங்கள் ஆனஸ்டாக பேச விரும்புகிறீங்களா சொல்லுங்கள் பார்ப்போம் சினிமா இண்டஸ்ட்ரி எடுக்கிற சினிமா எடுக்கிற எல்லாரையும் போய் நீங்கள் கேளுங்க வாட் இஸ் சினிமா வாட் இஸ் தே டூ வெறும் கதையாக பேசுகிறாங்க இல்லை அதில் சூஸ் பண்ணுற ஒவ்வொரு நடிகனின் நடிகையை எப்படி சூஸ் பண்ணுறாங்கன்னா வாலிபருடைய இச்சைகளை தூண்டுகிறது ஏற்ற விதமான ஆட்களை சூஸ் பண்றாங்க பகுதியை சொல்றாங்க கிளாமர் அரை நிர்வாணமாக ஆட்டம் ஆடுறது அதான் கிளாமர் அதான் கிளாமர் அதில் நாலு பாட்ட பாடி வாலிபருடைய இச்சைகளை தூண்டும்படி கேவலமான காட்சிகளை வந்து வெளியே காண்பித்து அவங்க இச்சைகளை தூண்டி அவனுக்குள்ள அந்த ஆசை பெருகணும் சில பேர் சினிமா பாட்டு கேட்கற தப்பா பாசி என்ன பாசி சினிமா பாட்டுல வரிகள் என்ன இருக்கு பரிசுத்தத்துக்கு எதுமான வரி இருக்கா இல்ல பெண்களுடைய அங்கங்களை வரி வர்ண வர்ணமா வர்ணிச்சு அதுக்குள்ளேந்து இச்சைகளை தூண்டி அதை கேட்கிறவனுடைய மனசு வந்து போதை ஏறுற மாதிரி என்ன பண்றாங்க வசனங்களை போட்டு அவனை பாட வைக்கிறாங்க சிந்திக்க வைக்கிறாங்க அவனை வந்து அவன் மனசை வந்து மாம்ச இச்சைகளால பெருக பண்ணிட்டா அவன் எல்லாமே அதுக்கேற்றப்படி தான் செய்வான் அவன் லைஃப் ஸ்டைல் மாறும் அவனுடைய மாரல்ஸ் மாறும் அவனுடைய ஒழுக்கங்கள் எல்லாம் மாறும் அவனுடைய யோசிக்கிற திறன் மாறும் அவன் சிந்திக்கிற விதமே மாறும் அவன் பாக்குற விதம் மாறும் இது எல்லாத்தையும் தான் வேலை நடக்குது ஏன்னா இந்த போதை தான் அவன் தொடர்ந்து வருவான் படம் பாக்குறக்கு நான் கேள்விப்பட்டேன் சமீபத்துல ஒருத்தர் சொல்றாரு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா முதல் நாள் ரிலீஸ்க்கு வந்து ஒரு ஒரு ஷோ மூணு மணி நேரம் பார்க்கறதுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் டிக்கெட் கொடுத்து வாலிபர்கள் போய் நிற்கிறாங்களாம் அஞ்சாயிரம் ரூபாய் ஒரே ஒரு டிக்கெட் வாங்குறதுக்கு எப்படிங்க ஒருத்தர் அஞ்சாயிரம் ரூபாய் எடுத்து கொடுப்பான் ஒரு வாலிப பையன் பதினஞ்சு வயசு பையன் ஃபீஸ் கட்டுறது கஷ்டப்படுறான் புக்கு வாங்க கஷ்டப்படுறான் சாப்பிடுறது கஷ்டப்படுறான் அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து டிக்கெட்ல நிக்கிறான் ஒரு டிக்கெட் வாங்குறது எப்படிங்க அவனை இழுத்தாங்க இந்த கவர்ச்சி எப்படி வந்தது வந்தது அவங்க தான் வேறு ஒன்றுமே கிடையாது அதான் மெயின் கிளாமர் ஒரு கோர சம்பவம் தமிழ்நாட்டில் நடந்துச்சுங்க அதெல்லாம் மனசெல்லாம் பதப்பத நம்ம நாடு எப்படி பைத்தியம் பிடிச்ச அலையுதுன்ற நினைக்கும் போது ரொம்ப மன சங்கடமாக இருக்குங்க நம்ம வாலிபா பிள்ளைங்களை பார்த்தா ரொம்ப சங்கடமா இருக்குங்க இந்த சமுதாயத்தை நினைச்சாலே இருதயம் வந்து வெந்து போதுங்க அதுல ஒரு திருமணமான பெண் சொல்கிறா பேட்டியில் சொல்கிறா என் கணவனை விட இந்த நடிகர் தான் எனக்கு ரொம்ப ஆசைன்றான் பப்ளிக்கா சொல்கிறாங்க பப்ளிக்கா ஓப்பனில் வந்து அதை சொல்லிட்டு சிரிக்கிறா பாருங்கள் அவள் சிரிக்கிறான் மனசு வேதனைப்படுதுங்க எந்த அளவுக்கு இந்த சினிமா மோகம்ன்றது ஒரு மனுஷனை கறப்படுத்தி கேவலப்படுத்தி வச்சுருக்குங்க ஏங்க கணவனோட வாழ்கிறாங்க அவ பப்ளிக்கா சொல்கிறாங்க அந்த பொண்ணு என் புருஷனை விட அந்த நடிகன் தான் எனக்கு ரொம்ப ஆசை அந்த நடிகன் தான் எனக்கு பிடிக்கும்ன்றா என்னங்க நீங்கள் சொல்லுவீங்க ஒரு வளர்ந்த பெண்ணு கூட ஒழுக்கத்தோட்டி எப்படி இறங்கியிருக்கா பாருங்க அதையும் கேட்டுட்டு உட்காந்துருக்காங்க பாருங்க ஜனங்க அதை கேட்கும்போது நெஞ்சு வலிக்குதுங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு அதை கேட்கறதுக்கு வாலிப பசங்க உயிரே மாய்த்து கொள்ற அளவுக்கு ஓடுறாங்க பின்னால என்ன இழுத்துச்சுங்க என்ன சாதனை சாதிச்சாங்களா ஏதாவது நாட்டுக்கு நன்மை செஞ்சாங்களா என்னங்க செஞ்சாங்க தூண்டி விட்ட இச்சங்க ஆடின ஆட்டமும் பாடின பாட்டமும் எப்படி கவருது பார்த்தீங்களா ஒருத்தனை செத்தே போனாங்க பெண்கள் திருமணமான பெண்கள் கை குழந்தைய வச்சு நிற்கிறாங்க போய் பிள்ளைங்க நசுங்கி செத்த கதைகள்லாம் கேட்கும் போது இருதயம் வெந்து போது இந்த அளவுக்கு மோகம் பிடிச்சிருக்காங்க நம்ம ஆளுங்களா அப்போ அந்த அஜெண்டா என்னன்னு உங்களுக்கு புரியுதா என்ன நடக்குது பாருங்க அப்போ இங்கே இன்னைக்கு இந்த உலகம் ஒரு அன்பை வந்து நமக்குள்ள பெருக பண்ணுது அது என்னன்னா இச்சையின் அன்பு சமீபத்தில் ஒரு டாக்குமெண்ட்ரி பார்த்தேன் அதில் போட்டிருக்காங்க த பிக்கஸ்ட் இண்டஸ்ட்ரி டுடே is the industry of lust అபின் போறாங்க ஒரு லேடி வந்து பேசுறாங்க the biggest industry is the industry of lust இச்சை என்பதுதான் இன்றைக்குள்ள மிகப்பெரிய நிறுவனம் அதுதான் மிகப்பெரிய தொழிற்சாலை అபின் சொல்றாங்க மனுஷனுடைய ஆசையும் இச்சையும் தூன்றதுக்குనే ஒவ்வொரு அட்வர்டைஸ்மெண்ட் எடுக்கப்படுது ஒவ்வொரு படம் எடுக்கப்படுது ஒவ்வொரு பாட்டும் எழுதப்படுது திங் தெக்க நிறைய பிள்ளைங்க நான் ரொம்ப வேதனையோட நான் சொல்றேன் கிறிஸ்தவ வாலிப பிள்ளைங்க வேதத்தை பிடிச்சிருக்க பிள்ளைங்க கூட இத பற்றி சரியான தெளிவு இல்லாம என்னென்னமோ சொல்றாங்க எனக்கு புரிய மாட்டேங்குது அது இல்ல அன்றைக்கு முன்னாடி சொல்றேன் கேப்பாப்புன்றாங்க அதுக்கப்புறம் செக்குலர் மியூசிக் கேட்கலாமான்னு கேக்குறாங்க சினிமா பாட்டு கேட்கறதுல என்ன தப்புன்றாங்க இன்னும் ரொம்ப அறுவறுப்பான கேவலம் என்னன்னு கேட்டால் தேவ பயம் இல்லாத தேவ ஊழியர்களே இன்னைக்கு துணிக ஊழியர்னு சொல்லிக்கிற அது ஊழியர்னா என்னன்னு தெரியல ஊழியக்காரன் சொல்றவன் இன்னைக்கு சர்ச்சில் நின்னு சினிமா பாட்டு பாடுறாங்க அவன் எதுல அவன் தேவ ஆவினால் மோகத்தில் நிறைஞ்சிருக்கானாங்க அவன் ஏங்க அவனும் கெட்டு உலகந்தான் வாலிபர்களை கெடுக்குதுன்னு பார்த்தா பாசர்னு பேர் வச்சிருக்கவனும் சர்ச்சுக்குள்ள பிள்ளைங்களை வர வச்சு அவன் கெடுக்கிறதுல இவன் பிசாசுக்கு அடுத்த இருப்பான் போல இருக்கு இவன் என்னங்க சொல்றது என்ன சொல்றது இது என்ன உலகம் இது அதான் பைபிளில் போட்டிருக்கலங்க தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் கூட வஞ்சிக்கப்படத்தக்க விதமாக இன்றைக்கு நடக்குதுங்க காரியங்கள் ஒரு நிமிஷம் சொல்கிறான் என் என் மூலமாக அற்புதம் நடக்குதுன்றான் அடுத்து வாய் அதே வாயால் சினிமா பாட்டை பாடுறான் சர்ச்சில் கேட்டால் ஆராதனையா இது பேய்க்கு செய்கிற ஆராதனையா இது ஆண்டுக்கு செய்கிற ஆராதனையா எப்படி பிசாஸ் இந்த நாட்களில் வஞ்சிக்கிறான் பாருங்க நான் உங்களுக்கு அன்பா சொல்றேன் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த அன்புனால பெருக கூடாது ஆவியினாலே நம்முடைய ஊற்றப்பட்டிருக்கிற தேவ அன்பு நம்முடைய நிரப்ப வேண்டும் ஒரு ஆமீன் சொல்லுங்க இப்ப நீங்க உங்க கேள்விக்குதான் பதில் சினிமா பாட்டு கேட்கற தப்பா சினிமா தப்பா பதில் ஒரே பதில் தான் அந்த சினிமா உனக்குள்ள பரிசுத்தத்தை தூண்டுமா நீ இங்கிலீஷ் பாட்னா கேளு கொரியன் பாட்னா கேளு நீ தமிழ் பாட்னா கேளு என்ன பாட்னா கேளு அதை கேட்டு முடிச்ச உடனே என் இறுதி ரொம்ப சுத்தமாயிடுச்சு பாஸ்டர் என் மனசு ரொம்ப சுத்தமாயிடுச்சு என் பார்வையெல்லாம் சுத்தமாயிடுச்சு என் இச்சையிலேருந்து எனக்கு ஒரு விடுதலை வந்துருச்சு என் பாவத்துலேருந்து எனக்கு விடுதலை வந்துருச்சு என் துர்குணத்துலேருந்து விடுதலை வந்துச்சு உடனே சொல்ல முடியுமா தேவையானது தேவனுடைய அன்பு ஹலோ லோயா ஏன்னா எங்க நீ என்ன வேணா பாட்டு பாடலாம் என்ன வேணா காட்சி பாக்கலாம் எல்லாமே வெளியரங்கமாக ரொம்ப இலவசமாக எல்லார் கையிலயும் கிடைக்குதுப்போம் நீ என்ன வேணா பார்த்துட்டு இருப்பா ஆனா உனக்குள்ள ஒரு ஆசை தூண்டப்படுது மறந்துடாத மறந்துடாதப்பா மறந்துடாத வேதம் சொல்லுது அப்பா அம்மாக்கு நீ மறைஞ்சு போயிடலாம் ஒரு நாள் நாம எல்லாம் தேவ சமூகத்துல போய் நிக்கணும் ஏசு சீக்கிரம் வர போறாரு அவருடைய வருகையில காணப்படுறவங்க யாருன்னு கேட்டா பரிசுத்தம் உள்ளவர்கள் தான்